ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ள ஹோட்டல் ஓப்பன் பண்ணும்போது எங்கள் கிட்ட ஒர்க் பண்ண ஒருத்தவங்க, நான் மார்னிங் நான் லேட்டாக தான் போவேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க எனக்கு தெரியாது. நான் சாப்பிடும் போது எனக்கு லைட்டாக கொஞ்சம் ஏதோ கெட்டு போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு அது ஃபஸ்ட்டு தெரியல ஏன்னு. நான் லேட்டராக அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, அவங்க அந்த டேஸ்ட் வரணுங்கிறதுக்காக சிக்கனை வாஷ் பண்ணாமல் அப்படியே கொட்டி அப்படியே மாவு கலந்து அப்படியே பீஸ் போட்டு அடிக்கிறது.
அதுல என்ன டேஸ்ட் வரும் அப்படி நம்புறாரு அவரு.
அது ஒரு டேஸ்ட் கொடுக்குது சார். ஆக்சுவலி எங்ககிட்ட வேலை செய்கிறவங்க யாரும் தமிழன்ஸ் கிடையாது. ஸோ அதனால் அவங்கக்கிட்ட அந்த எதிர்பார்க்க முடியாது நம்மக்கிட்ட.
ஓகே,
நான் அதுக்கப்புறம் செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க இந்த மாதிரி வாஷ் பண்ணாமல் போடுறாங்கன்னு. சார் நெக்ஸ்ட் திங் சார், இப்போது நீங்கள்லாம் எந்த மிடில் ஏஜில் இருக்கீங்கன்னு எனக்கு சீரியஸ்லி தெரியாது. ஏன்னா எனக்கு பார்த்து ஜட்ஜ் பண்ண தெரியாது. பட் நீங்களாம் வந்துட்டு மேபி இப்போது அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா என்னால் சீரியஸ்லி எடுத்துக்க முடியல அவள் ஸ்கூல் பாப்பான்னு.
எல்லாருமே 30 கீழே, ஆவரேஜா 30. Okay,
Because of food, அவளோட ஃபுட்டு டயட்னால தான் இப்போ அவள் ஃபேஸ் அப்படி தெரியுது.
அப்புறம் வண்டியை பிடிச்சி பெங்களூருக்கு போனா
என் பாப்பாவே தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறா. பட் நீங்கள் அவளை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து படிக்கிற மாதிரி இருப்பா. ஏன்னா நீங்களாம் வீக்லி ஒன்ஸ் சாப்பிடுவீங்க, இல்லை எப்போனா மந்த்லி ஒரு 2 to 3 times சாப்பிடுவீங்க. பட் நான் 1.5 இயர் டெய்லி சாப்பிட்டேன். நீங்களாம் நம்புறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஃப்யூச்சரில் யாருக்குன்னா எதனா பிரச்சனை இருந்தால் தயவுசெய்து அப்போ என்ன யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே என் நெக்கு தெரியுதா? இது எனக்கு Ajinomoto ல வந்தது பிரச்சனை சார். இது because daily night நான் இதை மட்டுமே, ஏன்னா நான் தனியாக செப்பரேட்டாக ரன் பண்ணிட்டு இருந்தேன், அவங்க செப்பரேட்டாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வீட்டுக்கு வரத்துக்கும் 11:40 கிட்ட ஆகிடும், அவங்க வரத்துக்கும் 11:30க்கு மேலே ஆகிடும். ஸோ அதுக்கு மேலே வந்துட்டு எங்களால் குக் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அங்கேருந்து கடையிலேருந்து கிளம்பும் போது எங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன் எனக்கு தெரியும் அங்கே என்ன எப்படி சமைக்கிறோன்னு இதெல்லாமே தெரியும். பட் வேறு வழி இல்லை. இதோ சார் சொல்கிற மாதிரி வேறு வழி இல்லாமல் கூட போய் சாப்பிட்ட மாதிரி நானும் வேறு வழி இல்லாமல் தான் நான் போய் சாப்பிட்றேன்.
Sir sir sir
பட் இப்போ நான் என்ன ஸ்டேஜில் இருக்கேன்னா, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் சார். இதை இன்னும் கொஞ்சம் ஃபியூ மந்த் நான் விட்டுட்டேன்னு சொன்னால் I am a cancer patient.
ma'am, எனக்கு புரியுது
Okay, நான் எஃப்என்எஸ்சி டெஸ்ட் முதல் கொண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ம்,
எடுத்து எனக்கு இப்போ நெகட்டிவ் ஆனதுனால ஓகே, இன்கேஸ் பாசிட்டிவாக இருந்தா what I will do.
நீங்க நடத்துறது ஹோட்டலில் என்ன பண்ணீங்க?
ஆக்சுவலி நான் ரன் பண்ணிட்டு இருந்ததை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நான் விட்டுட்டேன்.
விட்டீங்க. ஓகே.
மேம், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நீங்கள் சொல்கிறபடி நீங்கள் ஸ்டோரியிலே சொல்கிறேன். ஃபுட் பிஸ்னஸ்ன்றது ஒரு டிவைன் பிஸ்னஸ். உங்கள் கண்ணெதிர்க்க புழு இருக்குன்னு தெரிஞ்சு நாங்கள் இப்படி தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறது அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.